திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை பகுதி பதினாறு. புஷ்பமலை இந்த பெயரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிறாள். ஆம், இவள் வீட்டிற்கு வந்திருந்த நாட்டு வைத்தியர்களில் ஒருவன் இலுப்பை பூவை இதுவர் பாண்டுரங்கன், ராமலிங்கம் மற்றும் புஷ்பமலை என்றுதானே அன்றைய விருந்தின் போது அவள் காதில் பெயர்கள் ஒலித்திருந்தன. புஷ்பமலை என்கின்ற இந்த பெயர்தானே இவ்வளவு நாட்கள் இவள் சிந்தைக்கும் எட்டாமல் இவளை திணறடித்தது. இப்படியெல்லாம் யோசித்தாள் வனத்தாயி. இலுப்பைப்பூ வைத்தியனும் பாண்டுரங்கனும் இறந்து விட்டனர். இன்னும் சொல்லப்போனார் கொலையே செய்யப்பட்டுள்ளனர். மிகுதியுள்ள இரண்டு பேர் புஷ்பமலையும் ராமலிங்கமும் தான். இந்த இரண்டு பேரில் ஒருவன்தான் ரெக்கார்டரை நல்லமரின் கழுத்தில் மாட்டி கரணி ரகசியத்தை களவாடியவன். தனக்குள்ளே எழுந்த பரபரப்பை கட்டுப்படுத்தி கொண்டு மீண்டும் அவர்களது விளையாட்டில் கவனம் செலுத்தினாள் வனத்தாயி. சுகந்தமணி திணறித்தான் போனாள். புஷ்பமலை தன்னால் இயன்ற அளவு யோசித்தும் அவளுக்கு புரியவில்லை. சுகந்தமணி திணறுவதை கண்டதும் பார்கவியின் குஷி அதிகமானது. வேணும்னா இன்னொரு குழு தரேனத்தை. பிளவர் ஹில் புஷ்பமலை. பார்கவி கை கட்டி சிரித்தாள். ம் சட்டென்று சுகந்தமணியால் யூகிக்க முடியவில்லை. நீயே சொல்லு பார்கவி. தோல்வியை சுகந்தா ஒப்புக்கொண்டாள். வெற்றி களிப்புடன் சிரித்து கொண்டிருந்த பார்கவி, புஷ்பமலைனா பூங்குன்றம், நம்ம பூங்குன்றம் தாத்தா தான். சுகந்தமணி புன்னகைத்தபடியே தற்செயலாக வனத்தாயியை நோக்கினாள். ஏன் அத்தையின் முகம் ஒரு மாதிரியாக இருக்கிறது? சுகந்தமணி திகைத்து விட்டாள். என்னாச்சு அத்தை? ஆனால் வனத்தாயின் சிந்தையில் அவளது கேள்வி பதிவே ஆகவில்லை. புஷ்பமலை பூங்குன்றம் தாத்தா. இவள் தேடிக்கொண்டிருக்கும் அந்த அபூர்வர்கரின் ரகசியத்தை திருடியவன் புஷ்பமலை என்கின்ற பூங்குன்றமா? பிரண்டையை உண்டால் உருண்டையை ஜெயிக்கலாம் என்று பிரண்டை பற்றிய பழமொழியை சொன்னவன் புஷ்பமலை என்கின்ற பூங்குன்றமா? நாட்டு வைத்தியர்களை இலுப்பைப்பு வைத்தியரையும் பாண்டுரங்கனையும் இவள் சந்திக்க கூடாது என்பதற்காக கரணி ரகசியத்தை கொண்டு அப்புறப்படுத்தி நவபாஷான கலுவத்தையும் களவாடியவன் புஷ்பமலை என்கின்ற பூங்குன்றமா? காரைக்குடி ஹவுஸில் நடைபெற்ற மரணங்களுக்கு காரணமானவன் இவன்தான். அன்றொரு நாள் சுகந்தமணி கூறிய சமாச்சாரம் ஒன்று உடனடியாக வனத்தாயியின் நினைவிற்கு வந்தது. செந்திலுக்கு வீனஸ் டிவியில் வேலை கிடைத்ததை பாராட்டி அவனுக்கு மைக்ரோ ரெக்கார்டர் ஒன்றை பரிசளித்ததாகவும் அதை அவன் தொலைத்து விட்டதாகவும் சுகந்தமணி கூறினாளே, அது தொலைந்து போகவில்லை, இந்த பூங்குன்றம்தான் அதை திருடி இருக்கின்றான். இப்பொழுது இவளால் எல்லா புள்ளிகளையும் இணைக்க முடிந்தது. நல்லமருக்கு கரணி ரகசியத்தை உபதேசிக்கப் போவதாக துளசி அறிவிக்கிறார். நல்லம்மா இந்த செய்தியை மகனுக்கு கடிதம் மூலம் கூறி நல்லம்மர் மகனை அழைக்கின்றார். நம்பியால் வர முடியவில்லை. ஆனால் கடிதத்தின் விவரத்தை சுகந்தமணி தன் குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்கிறாள். பூங்குன்றம் அந்த கரணி ரகசியத்தை அறிவதற்காக செந்திலின் மைக்கோ ரெக்கார்டை வெள்ளி மாலையில் இணைத்து அதை ருத்ராட்சம் என்று கூறி நல்லவரின் கழுத்தில் மாட்டுகின்றான். பூங்குன்றம் என்கின்ற தனது பெயரை புஷ்பமலை என்று மாற்றே கூறுகின்றான். நவபாஷான கல்வத்தை திருடுவதற்காக இவளுக்கு இலுப்பைப்பூ வைத்தியரின் பெயரில் கடிதம் போட்டு இவளை கும்பகோணத்திற்கு அனுப்பிவிட்டு கல்வத்தை களவாடுகின்றான். தன்னை பற்றிய அடையாளங்களை இவளிடம் அந்த நாட்டு வைத்தியர்கள் தெரிவித்து விடக்கூடாது என்பதற்காக அவர்களையும் அப்புறப்படுத்துகின்றான். நிறைய கரணியை சேகரித்து கொண்டு காரைக்குடி ஹவுஸில் கொலைகளை நடத்துகின்றான். கரணி அவரிடம் இருப்பதற்கு அடையாளமாக சப்தமாதா மலையில் காணப்படும் கருங்கோட்டான் அந்த வீட்டில் தென்படுவதாக பைரவன் கூறுகிறான். இவள் நாமகிரியுடன் மதுரைக்கு சென்று பாண்டுரங்கனை பார்க்க போவதாக பேசியதை அருகிலே எங்கேயோ இருந்து அந்த பூங்குன்றம் ஒட்டு கேட்டுக்கொண்டு அவன் கதையை முடித்திருக்க வேண்டும். அணையை திறந்தவுடன் காவிரி பாய்வது போல எல்லா விவரங்களும் பார்கவி சொன்ன அந்த புதிரின் விடையால் தெளிவாக புரிந்தது வனத்தாய்க்கு. பார்கவியை நெஞ்சம் வாயார வாழ்த்தியது. ஆனால் பொறுமையை கடைபிடி என்று மனம் உடனடியாக அவளை எச்சரித்தது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லாமல் செயலாற்ற இன்னும் யோசித்து அவனை மடக்க வேண்டும். குடும்ப பெரியவராக இருந்தாலும் மற்றவர்களால் மதிக்கப்படுபவன் பூங்குன்றம். சுகந்தமணிக்கே அவன் மீது மரியாதை உண்டு. இப்போதைக்கு சுகந்தமணியிடம் இதை பற்றி பேசாமல் இருப்பதே உசிதம். என்னாச்சத்தை? எழுந்து வந்து வனத்தாயின் கைகளை பிடித்தாள் சுகந்தமணி. ஒன்றும் இல்லைம்மா, மனசு சரியில்லை, பெருமூச்சு ஒன்றை சிந்தபடியே கூறினாள் வனத்தாயி. புரியுது அத்தை, நீங்கள் மனசில் எவ்வளவு பெரிய ரகசியங்களை புதைச்சி வச்சுருக்கீங்க, எவ்வளவு பெரிய பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றிக்கணும். கவலைப்படாதீங்க, இன்னைக்கு சாயங்காலம் நாம் நீலவிழியம்மன் கோவிலுக்கு போகலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், அவளை வேண்டிக்கங்க, உங்கள் மனபாரமும் தீர்ந்திடும் சுகந்தமணி சொன்னாள். வனத்தாயிக்கும் ஏதாவது கோயிலுக்கு போனால் தேவலாம் போல் இருந்தது. அன்று மாலை வனத்தாயியும் பார்கவியும் அழைத்து கொண்டு நீலவிழியம்மன் கோவிலுக்கு சென்றாள் சுகந்தமணி. தரிசனம் முடிந்ததும் கோவிலின் பிரகாரத்தில் இருந்த நான்கு கால் மண்டபத்தில் மூவரும் அமர்ந்தனர். முன்பொரு நாள் தனபாக்கியம் உட்கார்ந்திருந்த அதே மண்டபம். அத்தை, எனக்கு அர்ஜென்டா பாத்ரூம் வருது, பார்கவி தவிப்புடன் கூறினாள். சுகந்தமணி எழுந்தாள். அத்தை, நீங்கள் இங்கேயே உட்காந்துருங்க, கோவில் வெளியில் டாய்லெட் இருக்குது, நான் பார்கவியை அங்கே அழைச்சிட்டு போயிட்டு வந்துடுறேன் சுகந்தமணி சொல்லிக்கொண்டே அவளுடன் கிளம்பி சென்றாள். சாரி. காலையில் தனக்கு தெளிவாகிய விஷயங்களை பற்றி யோசித்தபடியே அந்த மண்டபத்தில் உட்கார்ந்திருந்தாள் வனத்தாயி. புஷ்பமலை என்கின்ற அந்த பெயர் மட்டும் முன்பே தனக்கு நினைவிற்கு வந்திருந்தால் பூங்குன்றம் தொடர்ந்து கொலைகளை செய்ய முடியாதபடி அவனை முன்பே கையும் களவுமாக பிடித்திருக்கலாமோ? திடீரென்று அவள் தனது யோசனையிலிருந்து மீண்டாள்.
ஐயோ அம்மாடி அப்பாடி! அருகில் யாரோ முனகும் சத்தம் கேட்டது. வனத்தாயி முதல் சத்தம் கேட்ட திக்கில் கூர்ந்து கவனித்தாள். யாருப்பா அது? உடம்பு கிடம்பு சரியில்லையா? வனத்தாயி கேட்டாள். ஆமாம் பாட்டி, ஈனசுரத்தில் முனகினான் அந்த மனிதன். அவன் வேறு யாருமில்லை, கோவிலுக்கு எண்ணெய் சேகரிக்கும் கப்பரை சாமிதான். அன்றொரு நாள் கொல்லைப்புறம் போகாதே என்று தனபாக்கியத்தை எச்சரித்த அதே கப்பரை சாமிதான். என்னாச்சுப்பா? வனத்தாயி பரிதாபத்துடன் கேட்டாள். நேற்று ராவிலேருந்து கடும் வயிற்று வலிமா, துடிக்கிறேன், என்னால் வலி தாங்கவே முடியல. கப்பரசாமி கதறினா. சூடாக தான் இருக்கும், மருந்து சாப்பிட்டியா? இல்லைம்மா, யாருமில்லா அனாதை, கையில் காசு வேற இல்லை. வனத்தாய்க்கு அவன் மீது இரக்கம் வந்தது. என்கிட்ட உதரங்காய் இருக்குது, அதை பொடி பண்ணி தண்ணியில் குழைச்சி வயிற்றுல தடவுனா உடனே வயிற்று வலி நின்று போகும். இடுப்பில் சொருகியிருந்த சுருக்குப்பையில் எப்பொழுதும் உதரங்காயை வைத்திருப்பாள். கடுக்காய் போன்று உறுதியாக இருக்கும் அது. அதை கழுவத்தில் பொடி செய்வது நல்லமரின் வழக்கம். சுருக்குப்பையிலிருந்து உதரங்காய் ஒன்றை கையில் எடுத்தவள் கப்பரை சாமியை பார்த்தாள். இதை பொடி பண்ணி தரேன், வயிற்றுல தடவிக்கோ, ஏதாவது கல்லு கல்லு இருந்தா எடுத்துக்கிட்டு வா, அதை பொடி செய்யணும். வனத்தாயி கூற கப்பரைசாமி முனகிக் கொண்டே எழுந்தா. கல் எதுக்கு தாயி? எங்கள் தர்மகார்த்தா கிட்ட கழுவமே ஒன்று இருக்குது, அதையே கொண்டு வரேன் என்றபடி ஓடிச் சென்ற கப்பரைசாமி கழுவம் ஒன்றுடன் வந்தான். அவன் நீட்டிய கழுவத்தில் உதரங்காயை போட்டு குழவியால் பொடி செய்து அந்த பொடியை கப்பரசாமியின் நீட்டியது வனத்தாய்க்கு அப்பொழுது அது உரைக்கவில்லை. கழுவத்தில் உதரங்காயை பொடி செய்த பொழுது அந்த கழுவம் அவளுக்கு பழக்கமான ஒன்றாக தோன்றியது. உதரங்காய் பொடியை தண்ணீரில் குழைத்து தன் வயிற்றில் தடவி கொண்டிருந்தான் கப்பரைசாமி. உண்மையிலேயே அதன் குளிர்ச்சி வயிற்று வலியை மட்டுப்படுத்தியதாக தோன்றியது. அவன் நன்றியுடன் வனத்தாயியை பார்த்தான். அதற்குள் அந்த கழுவத்தை நன்றாக தடவி பார்த்தாள் வனத்தாயி. நவபாஷான கழுவம்தான். தனக்குள் எழுந்த சந்தேகத்தை ருசுப்படுத்தி கொள்ள நினைத்தாள். எத்தனையோ பேரிடம் நவபாஷான கழுவம் இருக்கக்கூடும். ஏனப்பா இந்த கழுவம் விசித்திரமா இருக்கே? ஆமாம் தாயி, எங்கள் தர்மகர்த்தா வாங்கிட்டு வந்தார் நவபாஷான கழுவம். நாக்கு நுனியில் தேக்கி வைத்திருந்த அடுத்த கேள்வியை பாய்ச்சினாள் வனத்தாயி. தம்பி, கழுவத்தோட அடியில் என்னமோ எழுதியிருக்கா போல இருக்கே, கொஞ்சம் படித்து சொல்லேன். வனத்தாயி இதயம் படபடவென்று அடித்து கொண்டது. கப்பரை சாமி கழுவத்தை கையில் வாங்கி அதன் அடியில் எழுதியிருப்பதை உரக்க படித்தான். கும்பமுனி சித்தம் சப்தமாதா பிள்ளான்னு எழுதியிருக்கு பாட்டி, கப்பரை சாமி சொன்னான். வனத்தாய்க்கு மூச்சை நின்றுவிடும் போல் இருந்தது. கப்பரைசாமியின் குரலில் வேதனை மறைந்து நன்றி ஒலித்தது. ஆச்சரியம் பாட்டி, வலி உடனே நின்று போயிடுச்சு. ரொம்ப நன்றி பாட்டி, நான் போய் கழுவத்தை இருந்த இடத்திலேயே வச்சுட்டு வந்துடுறேன், அப்புறம் தர்மகர்த்தா திட்டுவாரு. அவன் கழுவத்துடன் அந்த மண்டபத்தை விட்டு அகன்றான்.
வீட்டிற்கு திரும்பி போகும் பொழுது வனத்தாயி சுகந்தமணியை கேட்டாள். சுகந்தா, நீலவிழியம்மன் கோவிலுக்கு தர்மகர்த்தா யாரு? வனத்தாய்க்கு விடை தெரியும். இருந்தும் உண்மையை அவளுடைய வாயினால் ஒரு முறை கேட்க நினைத்தாள். பூங்குன்றம் மாமாதான் சுகந்தா சொன்னாள். தன் கணவனை கொன்று கரணி ரகசியத்தை களவாடிய பாதகன் பூங்குன்றத்தை அடையாளம் காட்டிய சித்தர்களுக்கு வழி முழுவதும் நன்றி கூறியபடியே சென்று கொண்டிருந்தாள் வனத்தாயி. பங்குனியின் பங்கு இனி. காரைக்குடி ஹவுஸில் இப்பொழுதெல்லாம் அமைதிதான் நிலவிக் கொண்டிருந்தது. அவரவர் தங்கள் தங்கள் வேலைகளை செய்து கொண்டு இருந்தாலும் யாராவது ஒருவர் சற்றே தலைவலி என்று சொன்னால் கூட ஒருவரை ஒருவர் திகிலுடன் பார்த்து கொள்வது, பரபரப்புடன் ரகசியமாக பேசிக்கொள்வதுமாக இருந்தனர். அனைவரையும் விட செந்தில்தான் மிகவும் இருப்பு கொள்ளாமல் இருந்தான். பஸ் ஸ்டாண்டு கிழவி சொன்னபடி ஆவணி, ஐப்பசி, மார்கழி, மாசி என்று நான்கு மாதங்களில் தொடர்ந்து குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் இறந்துவிட்டு இருந்தனர். இதோ பங்குனி மாதமும் அன்று பிறக்க இருக்கிறது. நாகமணி பின்தொடர அனந்தகிருஷ்ணன் மாடியிலிருந்து இறங்கி ஹோட்டல் சொர்க்கத்திற்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். ஹாலில் வெங்கடாச்சலம் சோஃபாவில் சாய்ந்து கொண்டு டிவியில் செய்திகளை பார்த்து கொண்டிருந்தார். அவர் அருகே யாருக்கோ தனது மொபைலில் மெசேஜ் அனுப்பி கொண்டிருந்தான் செந்தில். ஒரு ட்ரேயில் நான்கு கோப்பைகளில் காப்பியுடன் வந்த ஜோதிலட்சுமி அங்கே இருந்த நால்வரிடமும் அவற்றை கொடுத்தாள். அனந்தகிருஷ்ணன் கோப்பை ஒற்றை கையில் எடுத்தபடியே வெங்கடாச்சலத்திற்கு அருகே இருந்த மற்றொரு சோஃபாவில் அமர்ந்தார். பெரிய மாப்பிள்ளை தன்னிடம் எதையோ கூற விரும்புவதை புரிந்து கொண்ட வெங்கடாஜலம் ரிமோட்டை கையில் எடுத்து டிவி வால்யூமை குறைத்தார். வெங்கடாஜலம், முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டில் நடக்கிற மர்மமான சம்பவங்களை பற்றி ஒருவித அனுமானத்துக்கு நான் வந்திருக்கேன். அநேகமாக இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு கண்டுபிடிச்சிருவேன். இன்றைக்கி ராத்திரி எல்லாரும் எனக்காக காத்திருங்க. செந்தில் வியப்புடன் அனந்தகிருஷ்ணனை பார்த்தான். என்ன மாமா சொல்கிறீங்க? ஆமாம் செந்தில், தனபாக்கியா அத்தை சொன்னாப்புல இது பேய் வேலையோ பிசாசு வேலையோ இல்லை. இந்த வீட்டு மனுஷங்களை பிடிக்காதவங்க யாரோ செய்கிற சதி வேலை தான் இது. ஒரு விதமாக அந்த ஆளை நான் நெருங்கிட்டேன். ஒரு சின்ன கன்ஃபர்மேஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஆளை கையங்களவுமாக பிடிச்சிடலாம். அனந்தகிருஷ்ணன் சொல்ல சொல்ல தன் கணவனை அதிசயத்துடன் பார்த்தாள் நாகமணி. பரவாயில்லையே, இந்த மனுஷன் துப்பறியும் சிஐடி மாதிரி எதையோ செய்து கொண்டே இருக்கிறாரே. செந்தில் அனந்தகிருஷ்ணனை வினோதமாக பார்த்தான். மாமா, நான் ஷூட் போயிருந்தப்ப ஒரு கிழவி நம்ம ஃபேமிலியை சபிச்சா. உங்கள் வீட்டில் ஒவ்வொரு தலையாக சாயன்னு சொன்னா. அவ சொன்னபடியே அத்தை, பாட்டி, அம்மா, தாத்தா எல்லாரும் ஒவ்வொருத்தராக இறந்துட்டாங்க. மாமா, பேய் பிசாசு இல்லைன்னா வேற ஏதாவது சாபம் இருக்க வாய்ப்பு இருக்கா? அனந்தகிருஷ்ணன் சிரித்தார். என்ன செந்தில், நீ கூட இப்படி பேசுகிற? உனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை கிடையாதே. எனக்கு நம்பிக்கை கிடையாது தான் மாமா. பட் அந்த கிழவி சொன்னபடியே மரணங்கள் நிகழ்ந்து வர்றதால டென்ஷன் ஆயிட்டேன். செந்திலின் குரலில் வெறுப்பு மண்டி கிடந்தது. இந்த மாதிரி சதிகளை செய்கிறவங்க முதல்ல வீட்டில் இருக்கிறவங்கள பீதியடைய செய்வாங்க. நீ குறிப்பிட்ட கிழவி சாபம் கிணத்துலேருந்து மூலம் எட்டி பார்க்குதுன்னு எல்லாமே நம்மளை குழப்பறதுக்காக செஞ்சது தான். காஃபியை குடிச்சிட்டிங்களா? கப்பை ட்ரேயில் வைங்க, ஜோதிலட்சுமி அனந்தகிருஷ்ணனிடம் சொல்ல அவர் ஒரு முறை அவளை ஏறிட்டு பார்த்துவிட்டு கோப்பையை ட்ரேயில் வைத்தார். தனது கைகடிகாரத்தை பார்த்தார். இன்னைக்கு மட்டும் எனக்கு எட்டு அப்பாயின்மெண்ட் இருக்குது, எப்படியும் எட்டு மணிக்கு வந்துடுவேன் அனந்தகிருஷ்ணன் சொல்லிக்கொண்டே எழுந்தார். கொஞ்சம் சீக்கிரமாகவே வர பாருங்க, ராத்திரி நேரத்தில் வண்டி ஓட்ட வேண்டாம் நாகமணி கரிசனத்துடன் சொல்ல அனந்தகிருஷ்ணன் தலையை ஆட்டிவிட்டு அகன்றார். தன் கைனட்டிக் ஹோண்டாவில் வண்டி சாவியை அவர் செருகிய அதே நேரம் நம்பிராஜனின் வலிவான கரம் அவரது டூ வீலரின் ஹேண்டில் பாரை உறுதியுடன் பற்றி அவரை புறப்பட விடாமல் தடுத்தது. அனந்தகிருஷ்ணன், நீங்கள் மற்றவங்களுக்கு மெதுவாக ஜோசியம் சொல்லலாம், எனக்கு உங்கள் ஜாதகம் தொடர்பாக நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு. நானும் கொஞ்ச நாளாக உங்கள் நடவடிக்கையிலெல்லாம் கவனிச்சுட்டு தான் வரேன். எனக்கு பிடிபடாத பல விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. இந்த குடும்பத்துக்கு நீங்கள் சில விளக்கங்களை தர வேண்டியிருக்கு, சற்று கோபமாகவே சொன்னான் நம்பிராஜன். நம்பி, உங்களோட மனநிலை எனக்கு புரியுது. அன்னைக்கு ராத்திரி இந்த வீட்டில் நடந்த சம்பவங்களை பற்றி பேசுகிறீங்கன்னு நல்லாவே தெரியுது. அன்னைக்கு நீங்கள் என்னை பின்தொடர்ந்து வந்து என்னோட நடவடிக்கைகளை நோட்டமிட்டது கூட எனக்கு தெரியும். என் பின்னாலேயே நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்தது கூட எனக்கு தெரியும். இங்கே எதுவும் பேச வேண்டாம், காரணத்தோடு தான் சொல்கிறேன். இந்த வீட்டில் மரணங்களை நிகழ்த்துறவன் யாருன்னு ஒரு விதமாக கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நாம் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு நிற்கிற தகவல் கூட அவன்கிட்ட போயாச்சு. இப்போ நாம் எதை பற்றியும் பேச வேணாம். நீங்கள் லஞ்ச் டைமில் ரெண்டு மணிக்கு ஹோட்டல் சொர்க்கம் ரூம் நம்பர் நூற்றி ஆறுக்கு வாங்க, நான் மீதி எல்லாத்தையும் சொல்கிறேன் என்றபடியே அனந்தகிருஷ்ணன் தன் வண்டியின் தொட்டிக்கொள்ள நம்பிராஜன் பிரமித்து போய் அவர் போவதையே பார்த்து கொண்டிருந்தான். மதியம் இரண்டு மணி. அனந்தகிருஷ்ணனிடம் காலையில் பேசியது முதலில் அதுவரை இருப்பு கொள்ளாமல் தவித்தான் நம்பிராஜன். மரணங்களை நிகழ்த்துவன் யார் என்பதை கூறுகிறேன் என்று அவர் கூறியிருந்தது இவனை வேறு எதை பற்றியுமே சிந்திக்க முடியாதபடி செய்துவிட்டது. காரைக்குடி ஹவுஸ் பிரச்சனைகளை தீர்ந்து குடும்பத்தில் மீண்டும் சகஜ நிலை வர வேண்டும் என்பதற்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருந்தான் நம்பிராஜன். தன் காரில் ஹோட்டல் சொர்க்கத்தை நோக்கி பயணித்தான். ஹோட்டல் பார்க்கிங் ஏரியாவில் காரை நிறுத்தியவன் கார் கதவை லாக் செய்துவிட்டு ஹோட்டல் ரிசப்ஷனை நோக்கி நடந்தான். மிஸ்டர் அனந்தகிருஷ்ணன், ரூம் நம்பர் நூற்றி ஆறு நம்பிராஜன் சொல்ல அங்கிருந்த பெண் ரிஜிஸ்டரை பார்த்தாள். அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களா? நம்பி பொறுமையின்றி தலையாட்டினான். நான் ஜோசியம் கேட்க வரல, நான் அவரோட சகல குடும்ப விஷயமா அவரை பார்க்க வந்திருக்கேன்.
அப்படி நம்பி சொல்ல, ஓ சாரி என்றிருந்த ரிசப்ஷனிஸ்ட் இன்டர்காமில் நூற்றி ஆறு எண்ணை அழுத்தினாள். சிறிது நேரம் காதில் வைத்து மணி அடிப்பதை கேட்டுக்கொண்டே இருந்தாள். He's not answering the call. Rest room போயிருக்காரோ என்னவோ, நீங்கள் ரூமுக்கே போங்க என்றபடியே ரிசீவரை வைத்து விட்டாள். முதல் மாடிதானே என்று லிஃப்டை புறக்கணித்துவிட்டு படிகளில் ஏறி மாடிக்குச் சென்றான் நம்பிராஜன். ரூம் நம்பர் நூற்றி ஆறு. வெளியே ட்ரேயில் ஹோட்டல் சப்ளை செய்த மதிய உணவு பேக் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. தனியாக ஒரு பிளாஸ்கில் காஃபி நிரப்பப்பட்டு அந்த ட்ரேயின் பக்கத்திலேயே காணப்பட்டது. இன்னும் அவர் லஞ்சு சாப்பிடவில்லை போல் இருக்கிறது. பெல்லை அழுத்தினான். மௌனம்தான் பதிலுக்கு கிடைத்தது. வெகுநேரம் பெல்லை அடித்து பொறுமை இழந்த நம்பி மீண்டும் ரிசப்ஷனிஸ்டிடம் சென்றார். மேடம், கதவை திறக்க மாட்டேங்கிறாரு. தனக்குள் துணுக்குற்றாள் அந்த பெண். சர்வீஸ் பாய் ஒருவனை அழைத்து நம்பியுடன் அனுப்பினாள். சர்வீஸ் பாய் டூப்ளிகேட் சாவி ஒன்றை எடுத்துக்கொண்டு ரூம் நம்பர் நூற்றி ஆறை நோக்கி நடந்தான். கதவை திறந்தவுடன் கண்ணில் பட்டது தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்த அனந்தகிருஷ்ணனின் சடலம். நம்பிராஜன் காரைக்குடி ஹவுஸுக்கு போன் செய்த பொழுது செந்தில்தான் போனை எடுத்தான். நம்பிராஜன் அனந்தகிருஷ்ணனை பற்றிய செய்தியை தெரிவித்த பொழுது கேலண்டரை நோட்டமிட்டான் செந்தில். பங்குனி பிறந்து விட்டிருந்தது. கபினி அழைக்கின்றது. திலக்கிற்கு தூக்கம் இழுத்து விட்டது. சோம்பல் முறிப்பதற்காக கையை நீட்டிய பொழுது அவனது இடதுகரம் அருகில் படுத்திருந்த செந்திலின் முதுகில் உரச சட்டென்று வியப்புடன் திரும்பினான். ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் அவனை பார்த்ததும் தான் முந்தைய தினம் இரவு செந்தில் தன்னை தேடி கொண்டு வந்தது நினைவுக்கு வந்தது. டைம்ஸ் நபில் அர்னாப் எதற்கோ வழக்கம் போல் கையில் இருந்து பேப்பரை உயர்த்தி பிடித்து காட்டி கூச்சல் எழுப்பிக் கொண்டிருக்க சுவாரஸ்யமின்றி சேனலை மாற்றி வீனஸ் டிவிக்கே திரும்பி இருந்தான் திலக். யூத் அவென்யூ நிகழ்ச்சிதான் ஓடிக்கொண்டிருந்தது. அதை கவனிக்கத் தொடங்கிய போதுதான் அவனது பிளாட் பெல்லை யாரோ அழுத்தினார்கள். இரவு பத்து மணிக்கு தன்னை யார் அழைக்கக்கூடும் என்கின்ற வியப்புடன் சென்று கதவை திறந்தான் அவன். செந்தில்தான் சிவந்த கண்களுடனும் பாராத தலையுடனும் சோகமான முகத்துடனும் அங்கு நின்றிருந்தான். செந்தில், என்னாச்சு? திலக் பதறினான். திலக், இன்னைக்கு நைட் மட்டும் நான் உன்னோட தங்கிக்கட்டுமா? என்னோட வீட்டுக்கு போகவே பிடிக்கல. It's now a haunted house என்று விரக்தியுடன் கூறியபடியே தன் முதுகுக்கு பின்னால் ஊசலாடி கொண்டிருந்த பையை அப்புறப்படுத்தி மேஜையின் மீது வைத்தான். என்ன நடந்தது? ஏதாவது சாப்பிட்டியா? திலக் கேட்டான். செந்தில் வெறுப்புடன் தலையசைத்தான். எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கலை திலக், செந்தில் கூற திலக் நேராக ஃப்ரிட்ஜை நோக்கி நடந்தான். அவசரத்துக்கு பிரெட் பாக்கெட்டும் ஜாமும் தான் கிடைத்தது. அதோடு தான் வரும்போது வாங்கி வந்திருந்த கட்லெட்டுகளை பிளேட்டில் வைத்து டைனிங் டேபிள் மீது வைத்தான். செந்தில் மறுப்பதை பொருட்படுத்தாமல் அவனது இரு தோள்களிலும் கைகளை வைத்து அவனை டைனிங் டேபிளின் பால் நகர்த்தி கொண்டு வந்து அந்த பிளேட்டின் முன் அமர்த்தினான்.
சாப்பிட்டுக்கிட்டே நடந்ததை சொல்லு திலக் உத்தரவிட கட்லெட்டை கடித்து கொண்டே செந்தில் காலையில் அனந்தகிருஷ்ணன் தன்னுடன் நிகழ்த்திய உரையாடலையும் மதியம் அவர் ஹோட்டல் சொர்க்கத்தில் தூக்கில் தொங்கிக் கொண்டே இருந்ததையும் விவரித்தான். திலக் உண்மையிலேயே அதிர்ந்து போய்விட்டான். Senthil, you mean to say உங்கள் மாமா கொலைகாரன் யாருன்னு ராத்திரி சொல்கிறேன்னு சொன்னாரா? திலக் கேட்ட கேள்விக்கு செந்தில் தலையசைத்தார். ஆமாம், ராத்திரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனவர் மதியம் தன் ஹோட்டல் ரூம்லே தூக்கில் தொங்கிட்டு இருந்தார். பங்குனி மாதம் கோட்டா ஓவர். கத்தியால் ஜாமை பிரெட் ஸ்லைஸில் தடவியபடியே செந்தில் சொன்னான். திலக் கண்களை மூடி யோசித்தான். செந்தில், அப்படி முடிவு கட்டிவிட முடியாது. இது நீ சொல்கிற மாதிரி பங்குனி மாச கோட்டாவாக இருக்க முடியாது. செந்தில் திகைத்தான். எதை வச்சு சொல்கிற திலக்? அந்த கொலைகாரன் லிஸ்டில் உங்கள் மாமா இருந்திருக்க மாட்டார். காரணம், மற்றவ மாதிரி உங்கள் மாமா மூளையில் ஹெமரேஜ் வந்து இறக்கலை. தற்கொலைன்னு காட்டுற மாதிரி தூக்கில் தொங்கிட்டு இருந்திருக்காரு. ராத்திரி வந்து அவர் கொலைகாரனை பற்றி உண்மைகளை கூற முடியாதபடி மத்தியானமே அவரை வழி அனுப்பியிருக்கிறார்கள். செந்திலுக்கு திலக் சொல்வதிலும் அர்த்தம் இருப்பதாகப்பட்டது. உங்கள் மாமா தான் கொலைகாரனை நெருங்கிட்டதா அறிவிச்சாருல்ல அந்த இடத்துல, அப்போ யார் யார் இருந்தாங்க? திலக் கேட்டான். பெரியப்பா வெங்கடாஜலம், பெரியம்மா ஜோதி, மாமா, அத்தை நாகமணி, அப்புறம் நான். செந்தில் சொல்ல திலக் யோசித்தான். சிறிது நேரம் டிவியை பார்த்து கொண்டிருந்துவிட்டு அவர்கள் எழுந்தனர். செந்தில், you look tired, பேசாமல் தூங்கலாம், காலையில் பேசிக்கலாம் என்றபடியே இருவரும் உறங்கச் சென்று விட்டனர். திலக் எழுந்து காலை கடன்களை முடித்துவிட்டு பிரேக்ஃபாஸ்டை தயார் செய்து கொண்டிருந்த பொழுது செந்திலும் எழுந்து நியூஸ் பேப்பரை புரட்டி கொண்டிருந்தான். இரவில் ஆழ்ந்த தூக்கம் அவனுக்குள் தெளிவை ஏற்படுத்தி இருந்தாலும் மனம் மட்டும் அமைதியின்றித்தான் இருந்தது. குட் மார்னிங் செந்தில் என்றபடியே காஃபி மகை அவனிடம் நீட்டினான் திலக். செந்தில், நான் குளிச்சுட்டு டி நகரில் இருக்கிற அகஸ்தியர் கோயிலுக்கு போக போகிறேன். கொஞ்ச நாளாக ரெகுலராக போயிட்டுருக்கேன். நான் போயிட்டு வர்ற வரைக்கும் நீ இங்கே இரு என்றான் திலக். மனசு குழப்பமாயிருக்கு திலக். நானும் உன் கூட வரட்டா? செந்தில் கேட்டான். வாயேன் திலக் சொல்லிவிட்டு குளிப்பதற்கு சென்றான். அகஸ்தியர் கோவிலுக்குள் நுழைய முற்பட்ட போதுதான் சட்டென்று நின்றான் செந்தில். தயக்கத்துடன் திலக்கை ஏறிட்டான். திலக், நீ போ, நான் உள்ளே வரல. நேத்திக்கு தான் என் குடும்பத்தில் ஒரு சாவு நிகழ்ந்திருக்கு, நான் உள்ளே வரக்கூடாது என்றபடியே ஒரு ஓரமாக நின்றான். திலக் மற்றும் உள்ளே நுழைந்தான். விநாயகர் சன்னதியில் துவங்கி நவகிரகங்களை எல்லாம் சுற்றி கொண்டு அகத்தியர் சன்னதிக்கு முன்பாக கண்களை மூடி நின்றான். கண்களை திறந்த பொழுது அவனை புன்னகையுடன் பார்த்தபடியே நின்றிருந்தார் ஒரு தாடிக்காரர். என்னப்பா, என்ன முடிவு செஞ்சிருக்க? அந்த சாமியார் தான் இவனை பார்த்து கேட்டார். திடுக்கிட்டு போனான் திலக். தன்னை சுற்றி பார்த்தவன் அங்கே யாரும் இல்லாததைக் கண்டு அவரை மீண்டும் ஏறிட்டான். என்னையா கேட்டீங்க? ஆமாம், உன்னத்தான். துளசி ஐயாவோட தம்பி பையன் நீதானே, உன்னைத்தான் கேட்டேன். அந்த தாடிக்காரர் சிரித்தார். நான் நான் என்று தடுமாறியவன் அவரை குழப்பத்துடன் நோக்கினான். எதை பற்றி கேட்குறீங்க?
எதை பற்றி நான் முடிவு எடுக்கணும்? அந்த தாடிக்காரர் அவனை நெருங்கி வந்தார். சரிதான், உனக்கு விஷயமே இன்னும் புரியல போல இருக்கே என்றவர் திலக்கை கட்டிக்கொண்டு நெற்றியில் வட்டமாக சுழித்து கொண்டார். இப்போ புரியுதா? சப்தமாதாமலை ஆசிரமத்தின் ஜன்னல் வழியாக ஒரு உருவம் வனத்தாயியை சுட்டி காட்டிவிட்டு பிறகு இவனை சுட்டி நெற்றியில் சுழித்து கொண்ட காட்சி திலக்கின் கண்களின் முன்னால் நிழலாடியது. சாமி, என்னை சுட்டி காட்டி ஒரு சாமியார் இந்த மாதிரி சிக்னல் காட்டினாரு, ஆனால் அது அர்த்தம் எனக்கு புரியலையே, திலக் விளக்கினான். புரியலையா? அதனால தான் நீ இன்னும் முடிவு எடுக்கலை போல இருக்கு. சரி, நான் சொல்கிறேன் கேட்டுக்க. அந்த வனதாவி அம்மாவை சுட்டி காட்டி உன்னையும் காட்டுனா நீ தான் அந்த அம்மாவோட வாரிசுன்னு அர்த்தம். நெற்றியிலே திலகம் இட்டுக்கிற மாதிரி சுழிச்சு காட்டுறதுக்கு பொருள் அந்த அம்மாவுக்கு இந்த திலக்கு தான் வெற்றி திகழமா தொழ போகிறான்னு அர்த்தம். பிரமித்து போய் நின்றான் திலக். சப்தமாதா மலையில் உனக்கு பெரிய சிம்மாசனம் காத்திருக்கு திலக். தன் கையை திலக்கின் தலை மீது வைத்து ஆசீர்வதிப்பது போல் நின்றார் அந்த தாடிக்காரர். சாமி, நீங்கள் யாரு? சப்தமாதா மலையில் எனக்கு சங்கீதம் காட்டினவர் யாரு? திலக் கேட்டான். அவர் டிரைவரு, நான் கண்டக்டரு. அவர் மேஸ்திரி, நான் சித்தாள். அவர் முருகன்னா நான் வீரபாகு. அவர் ராமன்னா நான் ஹனுமான். நீ எப்படி வேணாலும் வச்சுக்க. இப்போ விஷயத்தை உனக்கு புரிய வச்சுட்டதால நீ முடிவை சீக்கிரம் எடுக்கணும். கை நழுவி போன ரகசியத்தை எப்படியும் மீண்டும் பத்திரப்படுத்தியே ஆகணும். அதுக்காகத்தான் எல்லாரும் கூட்டணியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். உங்கள் அரசியல் கூட்டணி மாதிரின்னு வச்சுக்கையே. நீயும் அந்த கண்ணு தெரியாத அம்மாவும் தான் இப்போ எல்லாத்தையும் செய்ய போகிறீங்க. அதனால தான் உன் கண்ணு முன்னாடியே சில விஷயங்கள்லாம் தெரியுது, தாடிக்காரர் சொன்னார். அர்ச்சகர் ஒருவர் கையில் தட்டுடன் வந்தார். என்ன அர்ச்சனை பண்ணணுமா என்று சந்நிதியின் கதவை தள்ளினார். அவர் தன்னை மட்டும் பார்த்து பேசுவதை உணர்ந்து கொண்டான் திலக். அவனையும் அறியாமல் அந்த தாடிக்காரரை பார்க்க அவர் இவனை விலகி அப்பால் போகுமாறு ஜாடை காட்டுவதைக் கண்டு திலக் அங்கிருந்து நடந்தான். துர்க்கை சந்நிதி அருகில் வந்தபோது மீண்டும் எதிர்பட்டார் அந்த தாடிக்காரர். அவருடைய பார்வை கோவில் வாசலில் ஒரு ஒதுக்குப்புறமாக நின்று கொண்டு செல்போனில் பேசிக்கொண்டு இருந்த செந்திலின் மீது படர்ந்தது. அவன் ஏன் கோயிலுக்கு உள்ளே வராமல் அங்கேயே நின்றுட்டு இருக்கான்? அவன் வீட்டில் நேற்று ஒரு சாவு நிகழ்ந்து போச்சு, அதனால் அவன் கோயிலுக்கு வராமல் நின்றுக்கிட்டு இருக்கான், திலக் விளக்கினான். சாவு அவனை கோயிலுக்குள்ளே வரவிடாமல் தடுத்துடுச்சு. தாடிக்காரர் செந்திலை சிறிது நேரம் வெறித்து பார்த்தார். தம்பி, அந்த பையனை எங்கேயும் பிரயாணம் செய்ய சொல்லாத. பத்து நாளைக்கு அவனை வீட்டோடு இருக்க சொல்லு. இப்போ செல்ஃபோனில் அவனை விதி கூப்பிடுது, அவனை எச்சரிக்கையாக இருக்க சொல்லு என்றபடியே மீண்டும் கோவிலின் உள்பக்கமாக நடந்தார். திலக் செந்திலை நோக்கி நடந்தான். அவன் அவனை நெருங்குவதற்கும் செந்தில் ஃபோனை கட் செய்வதற்கும் சரியாக இருந்தது. இப்பொழுது செந்திலின் முகத்தில் விரக்தி மறைந்து மகிழ்ச்சி தாண்டவமாடியது. Thilak, this is my turning point. பேசியது யார் தெரியுமா? Film director Rajiv Lochan. அவர்தான் கேமராமேன் உமேஷுக்கும் அவருக்கும் தகராறுட பேப்பரில் போட்டிருந்தான்ல, என்னை பற்றி படத்தோட ஹீரோயின் சுஜா மயூரி சொன்னாங்களாம். என்னை இந்த ஷெடியூலை ஒர்க் பண்ண சொல்லியிருக்கா. பிடிச்சதுன்னா என்னை தன்னோட கேமராமேனை பர்மனெண்ட்டாக வச்சுக்கிறேன்னும் சொல்கிறார். ஸோ நாளைக்கு நான் அவங்களோட கபினி அணைக்கட்டுக்கு போகிறேன். ஷூட்டிங் அங்கே தான். செந்தில் மூச்சு விடாமல் பேசினான். சற்று முன்வரை சோகத்தால் இரண்டு கிடந்தவன் இப்பொழுது மகிழ்ச்சியில் மத்தாப்பாக பூத்தான். ஆனால் தாடிக்காரர் சற்று முன் விடுத்த எச்சரிக்கையை நெஞ்சில் எதிரொலிக்க திலக் அவனை ஜாக்கிரதையாக பார்த்தான். இப்போ வேண்டாமே Senthil, you are happy in Venus T V. நிம்மதியான வேலை. உன் வீட்டில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் தீரட்டுமே, அப்புறமா சினிமாவில் ஒர்க் பண்ணலாமே திலக் சொல்ல செந்தில் மறுக்கும் விதத்தில் தலையசைத்தான். No Tilak, now or never. In fact இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற குழப்பமான சூழலில் இருந்து எனக்கு விடுதலை வேண்டும். நான் கபினி ஷூட்டிங்க்கு போகத்தான் போகிறேன் என்றபடியே தன்னுடைய பைக்கை நோக்கி நடந்தான். திலக்கிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கோவிலில் தான் சந்தித்த தாடிக்காரர் விடுத்த எச்சரிக்கை பற்றி செந்திலிடம் கூறிவிடலாமா என்று கூட நினைத்தான். இப்போதுதான் தன் சோகத்தை மறந்து உற்சாகத்துடன் இருக்கும் அவனிடம் அதை பற்றி கூறி அவனுடைய சந்தோஷ பலனை ஊசியால் குத்தி உடைக்க மனம் ஒப்பவில்லை. அதே சமயம் தாடிக்காரரின் எச்சரிக்கையை அவன் பொருட்படுத்துவான் என்றும் தோன்றவில்லை. திரைப்பட கேமராமேனாக வர வேண்டும் என்று வெகு காலமாக அவன் கனவு கொண்டிருப்பதாக அதிரூபா சொல்லி இருக்கிறாள். அவன் அம்மா ஆனந்தி உயிருடன் இருந்திருந்தால் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாள். நடிகை சுஜா மயூரிக்கு மனம் நன்றி சொல்லியது. வீனஸ் டிவியின் யூத் அவென்யூ நிகழ்ச்சிக்காக அவளை பேட்டி கண்ட போதுதான் அவளது நட்பு கிடைத்தது. இவன் நளபவன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பதை அறிந்ததும் மிகவும் மரியாதையுடன் சிநேகிதத்துடன் பழகியவள் இவனது கேமராமேன் கனவை பற்றி அறிந்து தக்க சமயத்தில் ராஜீவ் ரோஷனிடம் கூறியிருக்கிறாள் போலும். அப்பா வேதாச்சலத்திடமும் மற்ற குடும்பத்தினரிடமும் உடனடியாக விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வண்டியை வேகமாக தண்டையார்பேட்டைக்கு செலுத்தினான். தன் வீட்டுக்கு போகும் வழியில் ஜோதிலட்சுமி காய்கறி பையை சுமந்து கொண்டு நடக்க முடியாமல் நடந்து செல்வதை கடந்ததும் தன் பைக்கை அவள் அருகில் சென்று நிறுத்தினான். பெரியம்மா, வண்டியில ஏறுங்க, நான் வீட்டுக்குத்தான் போறேன் என்றாள். ஜோதிலட்சுமி பைக்கில் ஏறி அவன் பின்னால் தொற்றிக்கொண்டு மடியில் பையை வைத்தபடியே வலக்கரத்தால் செந்திலின் தோளை பற்றி கொண்டாள். பெரியம்மா, நான் டைரக்டர் ராஜீவ் ரோஷன் கிட்ட கேமராமேனாக சேரப்போகிறேன். நாளையிலிருந்து கபினியிலே ஷூட்டிங். குரலில் பெருமை பொங்க செந்தில் கூறினான். பத்து நாளைக்கு ஐயா கபினியில தான் ஜாகை. செந்தில் தொடர்ந்து சொல்ல ஜோதிலட்சுமி அவளை கேள்வியுடன் பார்த்தார். அப்ப வீனஸ் டிவி வேலை? சினிமா தான் பெரியம்மா என் கனவு. டிவியில் சும்மா பொழுதுபோக்காகத்தான் வேலைக்கு சேர்ந்தேன் செந்தில் சொன்னான். ஜோதிலட்சுமி வானத்தை வெறித்து பார்த்தாள். உங்கள் அம்மா ஆனந்தி இருந்தா சந்தோஷப்பட்டிருப்பா, எல்லாம் அவளோட ஆசீர்வாதம்தான் ஜோதிலட்சுமி சொல்ல உணர்ச்சி வசப்பட்ட செந்தில் மௌனம் காத்தான். எப்போ கிளம்புற செந்தில்? ஜோதிலட்சுமி கேட்டாள். இன்னைக்கு நைட்டே கார் அனுப்பி என்னை பிக்கப் செஞ்சுக்கிறேன்னு ராஜீவ் லோஷனை ஃபோன் பண்ணினார் செந்தில் சொன்னான்.
கிளம்புறதுக்கு முன்னாடி என் கையால் சாப்பிட்டுட்டு போ, ஸ்பெஷல் சமையல் செய்கிற ஜோதிலட்சுமி கூறினாள். என்ன வாங்கிட்டு போகிறீங்க? ஜோதி ஸ்பெஷல் என்று சொன்னதுமே தலையை திருப்பி ஆவலுடன் அவள் மடியில் இருந்த காய்கறி பையை ஏறிட்டான். உங்கள் பெரியப்பாவுக்கு திடீர்னு மசக்க காரமாக துவையல் சாப்பிடணுன்னாரு, அதுதான் வாங்கிட்டு வர்றேன் ஜோதிலட்சுமி சலிப்புடன் கூறினாள். என்ன துவையல்? செந்தில் கேட்டான். பிரண்டை துவையல் ஜோதிலட்சுமி சொல்ல பைக்கின் குறுக்கே திடீரென்று வந்த ஒரு கருப்பு நாயை தவிர்ப்பதற்காக சடன் பிரேக் போட்டான் செந்தில். அந்த அதிர்ச்சியில் ஜோதி மடியில் வைத்திருந்த காய்கறி பையிலிருந்து பிரண்டை கட்டு எகிரி தெருவில் விழுந்துவிட்டது. Thanks for வாட்சிங். Please subscribe.